Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் நன்றி சொல்லுகிறேன். இந்த காலை வேளையிலும் என்னை இப்படி ஏற்படுத்தி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர்ந்து உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியான நல்ல ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. குற்றங்களை, குறைகளை, பாவங்களை மன்னித்து தேவரீர் இந்த வேளையில என்னை ஜெபத்திற்கு தகுதிப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னத்திலே, உம்முடைய அருகாமையிலே ஆண்டவரே, பாடுகிற பாடல், வாசிக்கிற வாசகம், ஏறெடுக்கிற விண்ணப்பம், வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானங்கள், அப்பா, இடம், காலம், பொழுது என ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்கை முழுவதும் உம்முடைய வல்லமை சூழ்ந்திருக்கிறதற்காய் நன்றி அப்பா. உம்முடைய பிரசன்னத்தை இந்த இடத்துல இறக்கி ஜெபிக்கிறோம். சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் காணப்பட்டிருந்த பிரசன்னம், செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம். Yes Lord, yes Lord, ஆமென். மேக ஸ்தம்பமாய் அக்கினி தூணாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம். எஸ், ஆமென். ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம். ஆமென். ஆண்டவரே, இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அந்த பிரசன்னத்திலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவும் சரீரத்திலே பலமும் எலும்பிலே உரத்தையும் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா, மனதில மகிழ்ச்சி, வீட்டில நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகிமை, வெளியில மேன்மையை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவர். இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை சத்திய மார்க்கத்திலே ஆராதிக்கிறோம் என்கிற ஒரு புரிதலையும் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. எஸ், ஆமென். ஏனெனில் நீர் எங்களுடைய பகல் நேர பாடலாய் இருக்கிறீங்க, இரவு நேரத்துல கனவாயும் இருக்கிறீங்க ஆண்டவரே. எனக்கு இந்த உலகத்துல மேலான சந்தோஷம் ஆண்டவரே, உமோடு கூட இருக்கிறோம், உம்முடைய ஒன்றித்து நடக்கிறோம் என்கிற அந்த மேலான பாக்கியம். நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. பார்வையில செருக்கில்லை, இருமாப்பு உள்ளத்தில் ஆமென் என்றுமில்லை ஆண்டவரே. பயனற்ற உலகத்தின் செயல்களிலே பங்கு பெறுவதில்லை. Yes Lord, yes Lord. அதனாலே பகல் நேர பாடலும் நீங்க, இரவு நேர கனவும் நீங்க ஆண்டவரே. பகல் நேர பாடல் நீரே, இரவெல்லாம் கனவும் நீரே, மேலான சந்தோஷம் நீரே, நாளெல்லாம் உமை பாடுவே, என் மேலான சந்தோஷம் நீரே, நாளெல்லாம் உமை பாடுகிறேன். மகிழ்ச்சியின் மகுடம் நீர்தானையா, என் மனவாளரே உமை மறவே. மகிழ்ச்சியின் மகுடம் நீர்தானையா, என் மனவாளரே உமை மறவே. பார்வையில் செருக்கு எனக்கில்லை, இருமாப்பு உள்ளத்தில் என்றுமில்லை. பார்வையில் செருக்கு எனக்கில்லை, இருமாப்பு உள்ளத்தில் என்றுமில்லை. பயனற்ற உலகத்தின் செயல்களிலே பங்கு பெறுவதில்லை. பயனற்ற உலகத்தின் செயல்களிலே பங்கு பெறுவதில்லை.
மகிழ்ச்சியின் மகுடம் நீர்தான் ஐயா, என் மனவாளரே உம்மை மறவே. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென். எங்களுடைய பார்வையில எந்த பொழுதாவது செருக்கு உண்டாயிருக்குமானால் ஆண்டவரே, அப்பா நீர் அதை மாற்றி விடுங்க. ஆமென் ஆண்டவரே. அப்பா நீர் அதை மாற்றி விடுங்க. நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுடைய வாழ்விலே காணப்படுகிற எல்லா செருக்குள்ள காரியங்களையும் ஆண்டவரே, எஸ், இந்த வேளையில மாறி போகிறது. நன்றி. எஸ், ஆமென். உம்முடைய கருணையாலும் கிருபையாலும் ஆமென் ஆண்டவரே, எங்களிடத்திலே காணப்படுகிற எல்லா செருக்கான காரியங்களும் மாறி போகிறது. ஆமென் ஆண்டவரே. பார்வையா இருக்கட்டும், எண்ணமா இருக்கட்டும், மாறி போகிறது. நடவடிக்கையா இருக்கட்டும், மாறி போகிறது. ஆமென் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. அப்பா பெரும்பாலும் பார்வையிலே செருக்குள்ளவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோம். மாற்றுங்கப்பா. அப்பா எங்களை மாற்றி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. பயனற்ற உலகத்திலே எங்களுடைய நேரத்தை வீணடிக்காதபடிக்கு. எஸ் லார்ட், பயனடி பயனற்ற வாழ்க்கையில, பயனற்ற உலகத்தின் காரியங்களில எங்களுடைய நேரங்கள் வீணாகாதபடிக்கு தேவன் எங்களுடைய வாழ்வை நேர்த்தியாக்குகிறதற்காய் நன்றி. ஆமென். எங்களுடைய வாழ்வு இந்த நாளிலே நேர்த்தியாகி கொண்டிருக்கிறது. எங்களுடைய வாழ்வு இந்த நாளிலே நேர்த்தியாகி கொண்டிருக்கிறது. நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்வு இந்த நாளிலே மிகவும் நேர்த்தியாகி கொண்டிருக்கிறது. நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட். பயனற்ற உலகத்திலே பங்கு பெறுவதில்லை, பார்வையில் செருக்கு எனக்கில்லை, இருமாப்பு உள்ளத்தில் என்றுமில்லை, பார்வையில் செருக்கு எனக்கில்லை, உள்ளத்தில் இருமாப்பு என்றும் இல்லை, பயனற்ற உலகத்தின் செயல்களிலே பங்கு பெறுவதில்லை, பயனற்ற உலகத்தின் செயல்களிலே பங்கு பெறுவதில்லை. மகிழ்ச்சியின் மகுடம் நீர்தான் ஐயா, என் மனவாளரே உம்மை மறவே. மகிழ்ச்சியின் மகுடம் நீர்தான் ஐயா, என் மனவாளரே உம்மை மறவேன். எஸ் அப்பா, எங்களுடைய வாழ்விலே நாங்கள் என்றும் உம்மை மறக்காதிருக்கிற அந்த மேலான பாக்கியம் ஆண்டவரை, எவ்வளவு உயர்ந்தாலும் எவ்வளவு தாழ்ந்தாலும் ஆண்டவரை, எஸ், தாழ்ந்தால் கூட ஆண்டவரை நாங்கள் உம்மை தேடி வருவோம் ஆண்டவரை. ஆனால் நாங்கள் உயர உயர ஆண்டவரை உம்மை மறந்து போகாதபடிக்கு தேவரீர், எஸ் லார்ட், எங்களை ஆமென் உம்முடைய பிரசன்னத்திலே இழுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையுமா எஸ் லார்ட், எங்களுடைய வாழ்வை நீங்க அலங்கரிக்கிறதற்காய் நன்றி. எங்களுடைய வாழ்வை நீங்க அலங்கரிக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி பிதாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி பிதாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes Master, yes Holy Lord, yes Holy Lord, yes Holy Lord. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜாவே, நன்றி. எஸ் ஆமென். பயனற்ற உலகத்தின் காரியங்களிலே எங்களுடைய வாழ்வை நாங்கள் செலவழிக்காதபடிக்கு எஸ் தேவரீர் எங்களை வேலியடைத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் லார்ட், ஸ்தோத்தரிக்கிறோம். Yes Master, yes Master, Holy Master, we praise your mighty name. Yes, yes, and yes. A reading from the book of Prophet Jeremiah, chapter seventeen, verses twenty-four and twenty-five. But if you listen to me, says the Lord, and bring in no burden by the gates of this city on the Sabbath day, but keep the Sabbath day holy and do not work on it, then there shall enter by the gates of the city kings who sit on the throne of David, riding in chariots and on horses, and they and their officials, the people of Judah and the inhabitants of Jerusalem, and this city shall be inhabited forever. Yes.
ஆண்டவர் கூறுவது இதுவே, எனக்கு நீங்கள் செவி கொடுத்து ஓய்வு நாளில் இந்நகரின் வாயில்கள் வழியாக சுமையை தூக்கிச் செல்லாது, வேலை எதுவும் செய்யாது, ஓய்வு நாளை தூய்மையாக கடைபிடிப்பீர்களாகில், தாவீதின் அரியணையில் அமரும் அரசர்களும் இளவரசர்களும் இந்நகரின் வாயில் வழியாகச் செல்வார்கள். குதிரைகளிலும் தேர்களிலும் ஏறிச் செல்வார்கள். அவர்களோடு தலைவர்களும் யூதா நாட்டினரும் எருசலேம் வாழ் மக்களும் செல்வார்கள். இந்நகரில் என்றுமே மக்கள் குடியிருப்பார்கள். Amen, Amen and Amen. Therefore, Lord, this morning time I come unto thy mighty presence, seeking for a great help to keep the day of Sabbath as much as holy as possible. Lord, it is supposed to be holy in your sight, not in our sight and not in anybody else's sight. I'm rather bothered about what you think of us and what you feel about us and how we are going to go about it. Holy Master, help us to be celebrating every Sabbath, hour, day, and time in the most holy manner, so that, yes, we shall find kings and princes, the residents of the great city of Jerusalem, yes, and all those who rule in the most holy thrones shall walk through our life. And that's how our life becomes holy, becoming a life of the Lord. Yes, that is what we seek you, Lord. I want every part of my life to be known as godly. And you know what is our condition as of now. Whatever may situation, whatever may be our situation, Lord, still my prayer remains the same. Make us as an useful instrument, as a holy vessel of the Lord, to be a mediator and to be a kingdom worker. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஓய்வு நாளை மிக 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 பரிசுத்தமாய் கடைபிடிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக. எங்களால் எது கூடும் எது கூடாது என்று உமக்கு நன்றாய் தெரியும். அதனாலே நாங்கள் எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எஸ், நாங்கள் எங்களை கட்டுப்பாடோடு நடத்த முடியாது. நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துவீராகில், ஆமென். கடந்த காலங்களிலே நீர் எங்களை கூட்டி வந்த நிலைமைகளை பார்த்து நாங்கள் நெஞ்சார நன்றி சொல்லுகிறோமே, அது போலவும் ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே, எஸ், இந்த உலகத்தையும் அதனுடைய அண்ட சராசரங்களையும் உண்டாக்கி நடத்தி கொண்டிருக்கிற சர்வ வல்லமை படைத்த வானாதி வானங்களின் தேவனாயிருக்கிற சர்வ வல்லவரிடத்திலே நாங்கள் வந்து நிற்கிறோம். Yes, we don't beg you, yes, because you are my father and I am your son and we are your children. And with in that capacity we sit now and speak unto you, Lord. Yes, it is that kind of capacity that we speak unto you, Lord. Amen. அந்த நிலைமையிலிருந்து நாங்கள் பேசுகிறோம் ஆண்டவர். நீர் எங்களுக்கு தகப்பனும், எஸ், நாங்கள் உம்முடைய நல்ல வல்ல பிள்ளைகளுமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கடைபிடித்து எங்களுடைய வாழ்விலே, எஸ், அரசர்களையும் இளவரசர்களையும் சமாதானத்திலே குடியிருக்கிற ஜனங்களும் வாசம் பண்ணுகிறதாய் எங்களுடைய வாழ்வு மாறுகிறதற்காய் நன்றி. எஸ், இங்கே அவர்கள் சொல்லுகிற வாயில்கள் எங்களுடைய வா எங்களுடைய வாழ்க்கைகள் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை அவ்வளவு மேன்மை தங்கினதாய் நீர் மாற்றி விடுகிறதுனால நன்றி. Yes Lord, yes Lord, yes Lord. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கடைபிடிக்க, எஸ், எங்களுடைய வாழ்வு, எஸ், ஆமென், ராஜரீகமுடையதாய் மாறுகிறதற்காய் நன்றி. சமாதானமுடையதாய் மாறுகிறதற்காய் நன்றி. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Yes master. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களை முற்றிலும் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள், அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் மிக பரிசுத்தமாய் ஓய்வு நாளை அனுசரித்து ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே வந்து அமர்ந்து உம்முடைய கண்களுக்கு இது பரிசுத்தம், இவர்கள் பரிசுத்தம், இந்த குலம் பரிசுத்த குலம் என்று அறியப்படுகிற அந்த நல் பாக்கியத்தை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா பெற்றோருக்காய் ஜெபிக்கிறோம், உடன் பிறந்தோருக்காய், அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து அவர்கள் உம்முடைய உம்முடைய பரிசுத்த உம்முடைய பார்வைக்கு பரிசுத்தமுள்ளவர்களாய் மாற ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கடைபிடித்து அவருடைய வாழ்க்கையில எஸ் ராஜரீக வாழ்க்கை வாழுகிறவர்களாய் தேவரீர் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு பிறந்தவர்கள் அவருடைய சந்ததியார் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கடைபிடித்து தங்களுடைய வாழ்க்கையில ராஜரீகமுடையவர்களாய் தேவரீர் மாற்றுகிறதுனால் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் அப்பா எங்களுடைய உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்ற நண்பர்கள், உறவினர்கள், சுற்றி இருக்கிற பிள்ளைகள், பார்க்கிறவர்கள், பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள் என எல்லோரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் எல்லோரையும் ஆண்டவரே எஸ் உம்முடைய பார்வைக்கு பரிசுத்தமானதை செய்ய ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுப அனுபவித்து ஆண்டவர், அனுசரித்து ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையிலே ராஜரேகமுடையவர்களாய் தேவரீர் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எஸ் லார்ட், வந்து போகிற பிள்ளைகள், ஆராதிக்க வருகிற பிள்ளைகள், எஸ் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காண வேண்டும் என்று ஆவலோடு பதறி அடித்து ஓடி வருகிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கடைபிடித்து தங்களுடைய வாழ்க்கையிலே தேவரீருடைய ராஜரீகம் நடத்த தேவரீருடைய வாழ்வை மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமம், பக்த சபைகள், குருக்கள், கன்னியர், வேதியர்கள், மூப்பர்கள், எஸ் மேய்ப்பர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லோரும் ஆண்டவரே ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கடைபிடித்து அவருடைய வாழ்க்கையிலே தேவரீருடைய ராஜரீகம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அப்படி செய்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் தங்கியிருக்கிற தேசம் எங்களுடைய சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், எஸ் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
எஸ், ஆமென் ஆண்டவரே. நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிற பிள்ளைகளையும் குடும்பங்களையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் எல்லோரும் ஆண்டவரே வாழ்க்கையிலே தங்களுடைய ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கடைபிடித்து தேவரீருடைய ராஜரீகம் அவருடைய வாழ்க்கையிலே நடத்தப்பட தேவரீர் அவருடைய வாழ்வை மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏற்ற வேளையில நல்ல பதிலை தந்து ஆண்டவரே அவர்களை பரிசுத்தப்படுத்தி நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம் அவர்களுடைய வாழ்க்கையில என்றென்றும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காய் ஜெபிக்கிறவர்கள், நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவருடைய வாழ்வை ஆண்டவரே எஸ் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கடைபிடித்து அவருடைய வாழ்க்கையிலே தேவரீர் ராஜரீகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே எஸ் இந்த வல்ல வேளையிலும் ஆண்டவரே எஸ் ஆமென் ஜெபிக்க தெரிந்தும் ஆமென் ஜெபிக்க மாட்டேன் என்று அடம் பிடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள், வாய்ப்பில்லாமல் தவிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, யாராவது ஜெபித்து எங்களை விடுதலை பண்ண மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எஸ், தேவரீர் இந்த காலை வேளையில விடுதலை பண்ணுவீராக. நபர் நபராய் தனி தனியாய் விடுதலை பண்ணுவீராக. எந்த சூழ்நிலையில எப்படி இருந்தாலும் தேவரீராலே கூடாத காரியம் என்று ஒன்றும் இல்லை ஆனபடியினாலே ஆண்டவரே அப்பா இந்த காலை வேளையில நீர் அவர்களை விடுதலை பண்ணுவீராக. உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை நிறைத்து ஆண்டவரே. எஸ், உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை நிறைத்து ஆண்டவரே. எஸ், பரிசுத்தப்படுத்தி எஸ் ஆமென் ஆண்டவரே நீர் அவருடைய வாழ்க்கையிலே ராஜரீகம் பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சுகவீனப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே தேவரீருடைய வல்லமையின் ஆவி இந்த காலை வேளையில கடந்து சென்று ஆண்டவரே ஒரு மிகப்பெரிய சுகத்தை கட்டளையிடுகிறதுனாலே நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே எழும்பி நட, எழும்பி நட, எழும்பி நட என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், தேவரீர் இந்த காலை வேளையிலும் பிள்ளைகளை கட்டுகளிலிருந்து ஆண்டவரை விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எலும்புகள் எல்லாம் உரம் பெறுகிறது நன்றி, எலும்புகள் எல்லாம் உரம் பெறுகிறது நன்றி, எலும்புகள் எல்லாம் உரம் பெறுகிறது நன்றி. எஸ், தேவரீருடைய நாமத்தினாலே எலும்புகள் உரம் பெறுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீருடைய காரியமாய் இந்த சம்பவம் நடந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். அடிமை தலைகளிலே மாட்டி கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, போதைக்கு அடிமை, போதை பொருளுக்கு அடிமை என்று, ஆமென், எல்லா வித அடிமைத்தனங்களிலும் ஆமென் மாட்டி கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ், தேவரீர் விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி. எல்லா வித அடிமை தளங்களிலும் இருந்து கட்டுகளில் இருந்து ஆண்டவரே தங்களை உட்படுத்திக் கொள்ளுகிற எல்லா அடிமை தலையிலிருந்தும் தேவரீர் விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி. தேவரீர் விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி. தேவரீர் விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ், இந்த வேளையில் அவர்கள் விடுதலை பண்ணப்படுகிறார்கள். ஆமென், விடுதலை பண்ணப்படுகிறார்கள். ஆமென் ஆண்டவரே. விடுதலை, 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 விடுதலையின் ஆவியை நீர் அவர்களுக்குள்ளே கட்டளையிட்டு விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வீடுகளிலே அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தொழிற்சாலைகளிலே அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ் ஆமென், பெருந்தீனிக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ், அநீதியாய் அடக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, கொடுமை நடத்தப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை விடுதலை பண்ணுவீராக. ராஜா நீர் அவர்களை விடுதலை பண்ணுவீராக. எஸ், பரிசுத்தமாய் நீர் அவர்களை விடுதலை பண்ணுங்க. ஆச்சரியமாய் அதிசயமாய் தேவரீர் அவர்களை விடுதலை பண்ணுங்க. ஏனெனில் உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ராஜா. அதனாலே ஜெபிக்கிறோம். தேவரீர் அந்த காலை வேளையிலும் நீர் அவர்களை விடுதலை பண்ணிவிட்டதுனாலே நன்றி. விடுதலை பண்ணிவிட்டதுனாலே நன்றி. விடுதலை பண்ணிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. படிக்கிற வகுப்பறை, மேஜை, நாற்காலி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். கூட படிக்கிறோர், படித்து கொடுக்கிறோர், படிக்க உறுதுணையா இருக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எஸ், தேவரீர் பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ், நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தங்கி இருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம், காவலாய் நீர் ஏற்படுத்தி இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவர் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அக்கினி மதிலாய் சூழ்ந்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. தேவரீர் அக்கினி மதிலாய் சூழ்ந்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே. ராஜாவே நன்றி, ராஜாவே நன்றி, ராஜாவே நன்றி, ராஜாவே நன்றி ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் மாஸ்டர், நீங்க அப்படியே பொறுப்பெடுத்துக் கொண்டு சகல காரியங்களை நல்லபடியாய் நடத்துனதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்கள் மேலே ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நிம்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தந்து எங்களை முற்றிலுமாய் ஆசீர்வதித்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல் மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி. எஸ், துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆச்சரியத்தின் நாளாய், அதிசயத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், எஸ், குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்ததாய் இந்த நாள் முழுவதும் உண்டாகி, நாள் முழுவதும் நாங்கள் மனரம்மியத்தோடு காணப்பட்டு ராத்திரியில் அடைகிற பொழுது நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான நல்ல கிருபையை தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.